நினச்சி நம்ம என்ன பண்ணணும்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை உருவாக்கணும். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம பேரை வந்து நம்ம வாழ்ந்த அடுத்த அடுத்த பல தலைமுறைகளுக்கு நம்ம பேரை சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும். இன்னைக்கு ஒருத்தவங்க இருந்தாங்கடா, அவங்க இப்படி இப்படி வந்து யாருமே சாதிக்க முடியாததை எல்லாமே செஞ்சாங்க, அவங்க இவ்வளோ முடியாம இருந்து இப்படி அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்மளை பத்தி பல லட்சம் பேர் நாளைக்கு பேசணும். அப்ப அது எப்படின்னா இருக்கு, இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒரே இருபத்தி நாலு மணி நேரத்தை தான் தராரு, எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு தான், எல்லாருக்கும் ஒரே தண்ணி தான், எல்லாருக்கும் ஒரே நேரம் தான். ஏன் ஒரு சில பேரால மட்டும் அவ்வளோ உயரத்துக்கு போக முடியுது, ஏன் மன சில பேரால எல்லாமே கீழே இருக்க முடியுது? எல்லாமே நம்ம மனசு தான். மனசுக்குன்னு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கு. உடம்போட பவர் ஒண்ணுமே இல்லை. சொல்லப்போனா ம- மனசோட பவர் மனசோட பவர் கம்மியானா உடம்போட பவர் கம்மியாயிரும். அதான் உண்மை. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க உடம்பு பவர் பண்ணா எல்லாமே பண்ண முடியும், வாய்ப்பே கிடையாது. மனசை நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பவரா வச்சிருக்கீங்களோ உங்களோட உடம்பு அவ்வளோ பவரா இருக்கும். அதனால body is nothing, mind is everything அப்படின்னு, மனசுங்கிறது மைண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதனால நம்ம நினைச்சா செய்ய முடியாதுன்னு எதுவுமே இல்லை, சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. நம்ம வந்து எல்லாமே நல்லதே செய்வோம், உங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். உங்களுக்கு என்ன உதவினாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உடம்பு பத்திரமா பார்த்துங்க. நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எல்லாரும் ஒத்துமையா இருங்க. யாரும் யாரையும் அஹ் ச- எல்லாருக்கும் உங்களால உங்க ஃபேமிலிக்கு அடுத்தவங்க ஃபேமிலியால முடிஞ்ச ஹெல்ப்பாக பண்ணுங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி. இந்த யூனிவர்ஸ்க்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கும். அப்ப நம்ம நிறைய உதவிகளை யாராருக்கோ செ- முகம் தெரியாதவங்களுக்கு செஞ்சோம்னா வேற வேற விதத்துல வந்து அது நமக்கு வந்து திரும்ப சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது இதுதான் வந்து தாற்பயம். ஸோ நம்ம வந்து என்ன கொடுக்குறோமோ அதான் நம்ம ரிசீவ் பண்ண போறோம். இன்னைக்கு வந்து பல ப கோடி பணக்காரங்களாம் அவங்களை எ- எ- நிறைய நிறைய கொடுத்தவங்க தான் இன்னைக்கு கோடீஸ்வரங்களா இருக்க முடியும். ஸோ என்ன, முன்கை நீண்டா தான் முழங்கை நீளும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம மனசு எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் உங்ககிட்ட பதிய வச்சுட்டு, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்க நல்ல உடல் சுகத்தையும் உங்களோட காரிய வெற்றியும் இறைவன் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். எல்லாரும் க- எல்லாரும் என் கூட தொடர்ந்து பயணிக்கணும். உங்க முகத்தை நான் இதோட நிறுத்திடக்கூடாது, நான் நிறைய இடங்கள்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஜனாதிபதி அவார்டு நான் வாங்கினப்ப ஜனாதிபதி ஒரு மந்திரம் சொன்னாரு. ச- நான் நீங்க நான் கேட்டேன், வாழ்க்கையில பெருசா முன்னேறதுக்கு நீங்க வந்து என்னதான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நான் அவரை கேட்டப்ப அவர் என்ன சொன்னார் என்கிட்டனா, மா பாசிட்டிவிட்டி, திங்க் பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவிட்டியை நீங்க வந்து தி- நீங்க வந்து ஒரு அமெரிக்கா ஜனாதிபதி ஆகணும், அமெரிக்கா ஜனாதிபதி ஆகணும் அப்படின்னு நீங்க உங்க மனசுக்கு சொல்லிட்டு அதுக்குரிய முயற்சியை நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது மாதிரி ஆயிடலாம். அது மாதிரி எந்த ஒரு ஐயோ இப்படி நடந்து போன அந்த பயம், அந்த பயம் மட்டும் என்னைக்குமே இருக்கக்கூடாது. எதுனாலும் எனக்கு இறைவன் இருக்கான், நம்ம அதுக்குரிய முயற்சியை செய்வோம் அப்படின்னு மட்டும் இருந்தா உலகத்துல எட்ட முடியாத உயரம்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ராம்நாத் கோவிந்த் சார் சொன்னாரு. நான் இந்த இந்த இடத்துல இன்னைக்கு நான் உங்களுக்கு ராஷ்டிரபதியில நான் இன்னைக்கு இதை பார்க்கறதோட நான் இதை நிற்கக்கூடாது. என் வாழ்க்கையில அகிலா நான் இன்னும் நிறைய இடத்துல பார்க்கணும், நான் நிறைய பேருக்கு நீங்க உதவி செய்யணும், நீங்க இன்னும் நல்லா வாழணும்னு சொல்லி என்கிட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொன்னார். அவர் இன்னைக்கு சொன்னது என் காதுல ஒழிச்சிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமா நிறைவேற்றுவேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி அது மாதிரி நம்ம மனசு நினைக்கிறதுக்குன்னு ஒரு தனி பவர் உண்டு. அந்த மனசுக்கும் ஊனத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்ப மத்தவங்களோட மனசோட நம்ம மனசு இன்னும் நம்ம நம்ம நான் நல்ல செம்மையா வச்சுக்கணும். மனமது செம்மையானால் மந்திரம் ஓத தேவையில்லைன்னு திருமந்திரத்துல அன்னைக்கே திருமூலர் சொல்லிட்டு போயிட்டாரு. ம- திருமந்திரத்தை எழுதினவரே அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. மனசை வந்து ம- நினைச்சா மந்திரம் தேவையில்லைன்னு சொல்லி. அப்ப வந்து நம்ம உடம்பு தான் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்த பதிவு செஞ்சுட்டு நம்ம மனசால எல்லாமே முடியுங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு, நீங்க எல்லாம் நல்லபடியா வாழணும், நீங்க போற பயணம் நல்லபடியா உங்களுக்கு வெற்றிகரமா அமையணும்னு வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.